Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், நேற்று பங்குச்சந்தை வந்து இரண்டுமே Sensex Nifty இரண்டுமே வந்து சரிவுல தான் முடிஞ்சது. கொஞ்சம் உண்டு அணி நம்ம எதிர்பார்த்தோம் 25,000 புள்ளிகளை தாண்டும் அப்படின்னு சொல்லி, தொடும் அப்படின்னு கூட எதிர்பார்த்தோம், அது தொடல.
ஆமா,
என்ன காரணம் சார்? இன்னைக்கு எப்படி இருக்கும் பங்குச்சந்தை?
நேற்றுக்கு தொடரலாம், இன்னைக்கு தொடர்றது அதை விட கஷ்டமா இருக்கு. ஸோ நேற்று வந்து அந்த ஃபார்மேஷன் அடிப்படையில் நம்ம ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருந்தோம். பட் I think formation அந்த இன்வெர்டட் ஹேமரை விட I think போரின் சூழல், அதாவது இஸ்ரேல் ஈரான் அந்த அந்த போர் சூழல் வந்து இன்னும் தீவிரமடைகிறது என்பதை நம்ம பார்க்க முடிந்தது. ப்ளஸ் யூஎஸ் வந்து இந்த போருக்குள்ளார நுழையுமா அப்படின்ற ஒரு கவலையும் இருக்கிறது. ஏன்னா நேற்றைய தினம் ட்ரம்ப் பேசிய ஒரு சில செய்திகள் அப்படித்தான் இருக்கிறது. இன்னும் ஓரிரு வாரத்தில் அவர் முடிவு பண்ணுவார், யூஎஸ் வந்து ஈரானை தாக்குமா வேணாமா என்பதையும் அவர் கூறியிருக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து போர் வந்து அதிகரிக்கக்கூடும், இன்னும் தீவிரமடையும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு சந்தைக்கு வந்து டெஃபினட்டாக இருக்கிறது. இது நடுவில் சைனா வந்து இந்த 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 போருக்குள்ளார நுழையுமா நுழையாதா அப்படின்ற ஒரு எண்ணமும் ஒரு பக்கம் இருக்கிறது. So I think the overhang, அந்த நெகட்டிவிட்டியோட ஓவர் ஹேங் வந்து ரொம்ப அதிகமாக சந்தையில் இருக்கிறதுனால பெரிய அளவில் ஒரு ஏற்றமும் இல்லை, பெரிய அளவில் ஒரு இறக்கமும் இல்லை. இன்ஃபேக்ட் அந்த 24,700 24,700 புள்ளிகள் அப்படின்ற ஒரு பேஸ்லேயே நம்ம சந்தை இருக்கிறது. அதே சமயத்தில் 24,900 தாண்ட முடியாமல் நேற்றைய தினம் சந்தை இருக்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைய தினம் பார்க்க போமானால் it is a doji like candlestick. நேற்று ஃபார்ம் ஆனது அப்படின்றது ஒரு டோஜி மாதிரியான candlestick, not a perfect doji. மறுபடியும் லெவல்ஸ் வந்து ஏறக்குறைய அதே லெவலா அதே ரேஞ்சுக்குள்ள கன்சாலிடேட் பண்ற ஒரு ஃபார்மேஷன். 24,700 அப்படின்ற ஒரு பேஸ் சப்போர்ட், 24,863 அல்லது 24,900, 950, வேர்ஸ்ட் கேஸ் சினாரியோ 25,000 புள்ளிகள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் நமக்கு அப் சைடில் இருக்கு. பட் டவுன் சைடில் அந்த 24,700 பிரேக் செய்யுமானால் டெஃபினட்டாக மறுபடியும் அந்த 24,500 புள்ளிகள் அந்த ஒரு சப்போர்ட்டுக்கு மறுபடியும் சந்தை வர வாய்ப்புகள் இருக்கிறது. ஓவராலாக கன்சாலிடேஷன், பட் ரொம்ப அந்த டைட் ரேஞ்ச் பவுண்டாக தான் சந்தையின் போக்கு இருக்கிறது என்பது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
அதாவது சந்தை தடுமாறுகிறது, உஷாரா ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்றீங்க, ரைட்டா சார்?
உஷாரா ட்ரேட் பண்ணாமா.
FII என்ன பண்ணாங்க சார் நேற்று? வாங்கினாங்களா வித்தாங்களா?
FII பெரிய அளவில் ஒன்றும், இன்ஃபேக்ட் அவங்களோட ஆக்ஷன் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். 934 crores, அதாவது 934 கோடிக்கு மட்டுமே கேஷ் செக்மெண்ட்டில் நெட் பையராக இருக்காங்க. அதே சமயத்தில் DII பையிங் வந்து யூஸ்வலாக ரொம்ப உற்சாகமாக ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். இப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெறும் 500-600 கோடிக்கு மட்டுமே நெட் பையராக இருக்கிறாங்க. ஸோ இன்ஃபேக்ட் FII விட குறைவாக DII வந்து நெட் பையராக மாறுது. பொதுவாக கார்த்தி, நம்ம ஆல்ரெடி நிறைய நிகழ்ச்சிகளில் நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன், அதாவது FII உடைய நெட் பை வந்து 1000 கோடிக்கு கீழாக வரும்பொழுதோ குறைவாக வரும்பொழுதோ, அதே போல் DII வந்து இந்த மாதிரி பிலோ 1000 crores net buy வரும்பொழுது ஐதர் சந்தைக்கு வந்து ஒரு கரெக்ஷன் இல்லை ஒரு அன்சர்டனிட்டி பீரியட் அப்படின்றத நம்ம நுழையிறோம். நிறைய அளவில் செல்லிங் வந்துச்சு, இல்லை நெட் செல்லராக மாறினா ஓகே, அதோட திசை எப்படின்றது இருக்கும். ரெண்டு பேருமே பையராக இருந்தால் அது எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். உற்சாகமான பையராக மாறினா அதுவும் நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். பட் இந்த மாதிரி ஒரு அன்சர்டனிட்டி இல்லையா, 900 க்ரோர்ஸ்ன்றது ரொம்ப குறைவு. DII வந்து 500-600 கோடின்றது அவங்களுக்கு மிக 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 ரொம்ப குறைவான லெவல் அது. ஸோ ஒன்று, இந்த லெவலில் இனிமே பங்குகள் வாங்குறத வந்து குறைக்க வேண்டும், ஏன்னா இந்த ரொம்ப டைட் ரேஞ்சில் இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அல்லது ஒரு சந்தையின் திசை திருப்பம் ஒன்று நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது இந்த ஸ்லோயிங் டவுன் ஆஃப் investment மூலமாக நமக்கு தெரிய நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றது நான் சொல்ல விருப்பப்படுறேன் கார்த்திக்.
ஓகே சார், அவங்க வாங்குறது குறைஞ்சிருக்கு, இது ஒரு Alert Sign. ஸோ எல்லாரும் பார்த்து கொஞ்சம் குறைவா வாங்குங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்,
காசு இருக்குன்னு சொல்லி கொண்டு போய் நிறைய போட வேண்டாம்.
போட வேண்டாம், கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த ரேஞ்சை விட்டால் நவர மாட்டேங்குது. இந்த டைம்ல கேர்ஃபுல்லாக அதை வர்த்தகம் செய்ய வேண்டும் என்பதை நம்ம சொல்கிறோம்.
இன்னைக்கு குளோபல் மார்க்கெட் எப்படி சார் ஓப்பன் ஆயிருக்கு? ஸ்ட்ராங்காவா இல்ல வீக்காவா?
இல்லை, I think இன்னைக்கு ஹேங்ஸிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஒரு 100 புள்ளிகளுக்கு மேலாக உயர்ந்து தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. பட் நிக்கை 225 வந்து ஒரு சரிவோட தான் இருக்கிறது. அதே சமயத்தில் நேற்றைய தினம் டவ் ஜோன்ஸ் அப்படின்ற யூஎஸ் மார்க்கெட்டுடைய இண்டெக்ஸ் வந்து ஒரு 44 புள்ளிகள் சரிவோட தான் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. ஆனால் தற்போதைய நிலைமைக்கு டவ் ஃபியூச்சர்ஸ், அதாவது இந்த யூஎஸ் நாடு வந்து இந்த ஈரான் போருக்குள்ளாக நுழைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது ஒரு எண்ணம் ட்ரம்ப் சொன்னதாகவும் அது ஓரிரு வாரத்தில் உறுதிப்படுத்துவார் அப்படின்ற ஒரு செய்தியும் வெளியிட்ட உடனே டவ் ஃபியூச்சர்ஸ் அப்படின்றது ஒரு 100 புள்ளிகள் சரிவோட தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. இன்றைக்கு வெள்ளி, வாரத்துடைய கடைசி வர்த்தக நாள். ஸோ அநேகமாக அடுத்த ஓரிரு நாட்களுக்கு அந்த போர் தாக்குதல் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. ஸோ கொஞ்சம் இன்வெஸ்டர்ஸ் வந்து லைட்டாக இருக்கலாம், சந்தையை விட்டு லாபத்தை வெளியேற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் பொதுவாக இந்த ஒரு சரிவை சந்தித்து நம்ம பார்க்கிறோம். பட் I think நம்ம சந்தை மட்டும் அல்லாமல் உலக நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தைகளுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வர்த்தகம் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம்.
அடுத்த செக்மெண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இது 91வது எபிசோட் சார். நம்ம 100வது எபிசோட் வந்து விகடன் பிளேயர் லான்ச் பண்ண போறோம்னு சொல்லியிருந்தோம்.
ரைட், ஆமாம்,
நிறைய பேருக்கு இன்னும் சந்தேகம் இருக்கு, இது வந்து ஃப்ரீயா பெய்டு கீழே போக போகுதா அப்படின்னு. முழுமையாக ஃப்ரீ அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன் சார்.
ஓகே ஓகே
இந்த வீடியோவோட கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த எங்க டவுன்லோட் பண்றது, எங்க இருக்கும் அப்படிங்கிறதுக்கான லிங்கையும் நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே,
ஸோ நாளைக்கு நீங்க லைவா வர போறீங்க ஸ்டுடியோவுக்கு வீக்லி ரவுண்ட் அப் ஷோ பேசுறதுக்கு.
ஆமாம்,
சில பேர் வந்து வீடியோ ஒன்று போடுங்க, எங்க எப்படி அதை வந்து அவைல் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ நீங்களே பேசி ஒரு வீடியோவை நம்ம பதிவு பண்ணலாங்கிறத இந்த நேரத்தில் தெரிவுபடுத்திக்கிறேன் சார். வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார்?
ஆமாம். இன்றைக்கு வெள்ளி அன்று நிறைய பங்குகள் வந்து அவங்களுடைய கார்பரேட் ஆக்ஷனுடைய அவுட்கம், அது வந்து இன்வெஸ்டருக்கு வந்து ஆகக்கூடிய அந்த கார்பரேட் ஆக்ஷனுடைய அவுட்கம் வந்து இன்றைய அந்த பங்குதாரர்களுக்கு வந்து டெஃபினட்டாக வழங்கும். ஸோ அதில் ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. தயவு செஞ்சு நான் குயிக்காக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் மட்டுமே அதை சொல்ல விருப்பப்படுறேன். ஸ்டாக் ஸ்பிளிட் அஜ்கான் குளோபல் சர்வீசஸ் 10 ரூபா ஃபேஸ் வேல்யூலேருந்து 1 ரூபா ஃபேஸ் வேல்யூவாக மாறுகிறது. டிவிடெண்ட் அப்படின்றது ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. பஜாஜ் ஆட்டோ 210 ரூபா final dividend, Bank of India 4 ரூபா 5 காசு dividend, HDFC life insurance final dividend 2 ரூபா 10 காசு, மல்வானா சுகர்ஸ் ஃபைனல் டிவிடெண்ட் வந்து 1 ரூபா per share, Punjab National Bank final dividend 2 ரூபா 90 காசு per share, Rossari Biotech final dividend 50 காசு per share, Solitaire machine tools final dividend 2 ரூபா per share, Supreme Industries final dividend 24 ரூபா per share, Swastika Investmart final dividend 60 காசு per share, Tata Power final dividend 2 ரூபா 25 காசு per share, Torrent Pharmaceuticals final dividend 6 ரூபா per share and Transcorp International final dividend 30 காசு பர் ஷேர்.
நம்ம இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
ஓகே, ஹை டெலிவரி அப்படின்றத பார்க்க போகும் ஒரு சில பங்குகளை கேஷ் செக்மெண்ட்டை நம்ம எடுக்கிறோம். ஸோ முக்கியமாக அதில் இருக்கக்கூடியது வந்து Power Grid, NTPC, ICICI General Insurance, Ambuja Cements, ICICI Bank, Dabur, ITC. So இது எல்லாமே ஹை டெலிவரியில் வந்திருக்கு. பட் நீங்கள் லாங் பில்டப் அப்படின்றத பார்க்க போகும்போனால் நம்ம நேற்றைய தினம் கூட பேசியிருந்தேன், இன்வெர்டட் ஹேமர் வந்து கேண்டில் ஸ்டிக்கில் இருக்குது. பட் இந்த short build up long build up வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, இது வெல்லுமா அல்லது அந்த ஃபார்மேஷன் வெல்லுமான்னு கேட்டோம். பட் இன்றைய தினம் பார்க்க போகுமானால் அந்த லாங் பில்டப்ல இருக்கக்கூடிய பங்குகளோட எண்ணிக்கை வந்து மிகவும் 5-6 பங்குகள் மட்டுமே அந்த பட்டியலில் இருக்கிறது. ஸோ ரொம்ப குறைவான சமீபத்தில் I think இந்த 90 நாட்கள் ஷோ நடத்ததுனாலேயே I think இவ்வளோ லோவாக இருக்கக்கூடிய ஒரு லாங் பில்டப் பொசிஷன்ஸ் எஃப்என்டோல வந்து நான் முதல் தடவை இந்த லெவலுக்கு நம்ம பார்க்கிறோம். வெறும் 5-6 பங்குகள் மட்டுமே விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த ஒரு சில பங்குகள் மட்டுமே வந்து லாங் பில்டப்ல இருக்கு அப்படின்றத கூற விரும்புகிறேன். ஸோ இதுல முக்கியமாக இருக்கக்கூடியது வந்து இட்டர்னல் அப்படின்றது Zomato, Jubilant Foods, Hero MotoCorp, HDFC Bank, JSW Steel, Grasim, Kotak Bank and Maruti. இவ்வளவுதான் வந்து நமக்கு ஆக்சுவலாக லாங் பில்டப் அப்படின்றத சொல்ல முடியும். So it's about 6 to 7 stocks மட்டுமே இருக்கிறது. ஆனால் ஷார்ட் பில்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா 120க்கும் மேலான பங்குகள் வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கு. நேற்றைய தினம் ஒரு 100 110 தான் இருந்தது, இன்றைக்கு 125. லாங் பில்டப் வந்து 25 30 இருந்தது நேற்றைய தினம், அது வந்து 6 7 அப்படின்றது குறைந்திருக்கு. ஸோ ஷார்ட் பில்டப் stocks வந்து நிறைய ஒரு பெரிய பட்டியல் இருக்கு, அந்த பட்டியல் கூடிக்கொண்டே வருகிறது. அதில் ஒரு சில பங்குகள் SBI card, BDL, JSW Energy, Indraprastha Gas, Petronet, Havells, Federal Bank and so on. So இப்படி ஒரு லிஸ்ட் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து பெரிய பட்டியலாகவே இருக்குது. பட் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, வாரத்தின் கடைசி நாள் ஒரு டோஜி ஃபார்மேஷன் கேண்டில் ஸ்டிக், இங்கே வந்து ஷார்ட் பில்டப் வந்து 120க்கு மேலே போயிருக்கிறது அந்த எண்ணிக்கை. லாங் பில்டப்பில் வந்து வெறும் 5 6 7 பங்குகள் மட்டுமே இருக்கிறது. சந்தையின் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது அப்படின்றது கேட்டால், ஷார்ட் பில்டப்ல இவ்வளோ இருக்கும் பொழுது டெஃபினட்டாக ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தை அப்படி சந்தித்தாலும் அதுக்கு வந்து கொஞ்சம் செல்லிங் ரெசிஸ்டன்ஸ், அந்த ஹையர் லெவல்ஸ்ல வந்து செல்லிங் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு சூழலுக்குள்ள தான் நம்ம நுழைய போகிறோம் இந்த கடைசி வர்த்தக நாள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கீங்க சார். ஞாயிற்றுக்கிழமை வெளியாகக்கூடிய வீக்லி ரவுண்டப் ஷோவில் பேசுவோம். Thank you so much sir.
Thank you Karthish.